ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மேய்ச்சலுக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஊர் ஏரி பாருங்கள். இது வந்து கெனாங்கு. இந்த கெனாங்கு பார்த்தீங்கன்னா வளர்த்தி வளர்த்தியே நிறையா முத்தி போயிருந்துச்சுங்க. இப்போ நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுட்டாங்க. அது அப்படியே துளுத்து வருது இப்போ தான். அங்கே பாருங்கள், அங்கே அந்த ஓரத்தில் பாருங்கள், நல்லா வெந்து போயிருக்கிறதெல்லாம் நல்லா தெரியுது. இந்த புதுசாக துளுத்து வரும்போது இது ஆடு நல்லா சாப்பிடும். இது வந்து முத்தி போயிடுச்சுன்னா ஆடு திங்காது. பாருங்கள், முத்தி போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும். இது வந்து சின்னதாக இருக்குது. இதை விட இன்னும் பார்த்தீங்கன்னா வளர்த்தியாக இருக்கும். அதெல்லாம் ஆடு திங்காது. இது வந்து அவங்களுக்கு அப்படியே ருசியாக இருக்கும் வாய்க்கு, அதனால் சாப்பிடும். சரி, ஓகே. இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கா நண்பர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார் சகோ வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்க கூட நான் ஷேர் பண்ணுற எல்லாமே என்னுடைய அனுபவம் மட்டும்தான். ஒவ்வொருத்தவங்களும் ஆடு வளர்க்குறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். என்னோடய அனுபவத்தை மட்டும்தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம முத்துக்குமார் சகோ வந்து என்ன டவுட் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அக்கா, எங்கள் வீட்டில் வந்து ஆடு குட்டி போட்டு ஆறு மாதம் ஆகுது. கெடாய்கிட்ட கொண்டு போய் விட்டோம்னா நிற்க மாட்டேங்குது. குட்டிக்கு ஆனால் பால் கொடுத்துட்ருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கெடாயை வந்து விற்றுட்டோம். இப்போ வந்து ஆடு பருவத்திலே இல்லை. இருந்தாலும் நாங்கள் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு சினை ஊசி போட்டாச்சு. ஆடு வந்து சினை நிற்குமா நிற்காதா அப்படிங்கிறது நம்ம முத்துக்குமார் சகோவோட ஒரு டவுட்டு. அதை தான் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தை மட்டும்தாங்க உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ மாடு இருக்குல்ல, மாடு வந்து நல்ல பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து இன்னொரு மாடு மேலே தாவும். அப்புறம் இன்னொரு அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு வந்து அந்த சளி சளி மாதிரி அப்படியே தண்ணி ஆட்டம் கண்ணாடி போல் ஒரு திரவம் வந்து வெளிப்படும். இதை வச்சு வந்து மாடு நல்ல பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஆட்டுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. சில பேர் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இது வரைக்கும் எங்கள் ஆட்டுக்குட்டிங்களுக்கு நான் அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. இப்போ வந்து நம்ம ஆடு கெடா எல்லாமே வந்து ஒரே பட்டியில் போட்டு அடைக்கிறோம் அப்படிங்கிறதுனால எங்கள் ஆடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குட்டியை கூட ஈஸியாக சினையாக்கி விட்டுருது. அந்த சின்ன குட்டி வந்து பருவத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் வந்து கெடாயை வந்து சினையாக்கிடுது. எப்படி?
அதுக்கு வந்து ஆட்டுக்குட்டியை பொறுத்த அளவுக்கு பருவங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. கெடாய் வந்து ஒரு தடவை விரட்டும் போது நிற்காது, இன்னொரு தடவை விரட்டும் போது நிற்காது. ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது குட்டியாக இருந்தாலும் சரி ஆடாக இருந்தாலும் சரி நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அதே சரண்டர் ஆகிடும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கெடா தாண்டிடுச்சு அப்படின்னா ஆடு வந்து செனை நின்றும். இவ்வளோ தான். இதில் வந்து ஆடு பருவத்தில் இருக்கணும். இப்போ நிறையா ஆடு இருக்கிறதுனால ஆட்டுக்கூட வந்து கெடாய் மேயறதுனால கெடாய் விரட்டி ஆடு வந்து சினையாயிடும். அது பருவத்திலே இல்லைனாலும் கூட. ஆனால் ஒரு ஆடு ரெண்டு ஆடு வளர்க்குறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பருவத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆடு பருவத்தில் வரல வரல அப்படின்ட்டே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்லா பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஆட்டுக்கிட்ட நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஆடு வந்து சரியாக மேயாது, கத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் கிடாயை பார்த்தீங்கன்னா கிடாய்கிட்ட கொண்டு போய் விட்டோம்னா நல்லா வாலாட்டிக்கிட்டு கிட்டத்திலே நிற்கும். அது வந்து நல்ல பருவம், சரியான பருவம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஈத்து மாதிரி கண்ணாடி மாதிரி ஈத்துலாம் வராது ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம். ஓகேவா? அப்படி வந்து ஆட்டோட பருவத்தை கண்டுபிடிக்கலாம். ஒரு சில ஆடு வந்து பருவம் இல்லாமலே சினையும் ஆகலாம். இப்போ நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு ஊசி போட்டுட்டீங்க, ஓகேவா? இப்போ அந்த ஆடு வந்து சினையாக ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். அந்த ஆடு பார்த்தீங்கன்னா இப்போ குட்டிக்கு நல்லாவே பால் கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த பால் கொடுக்குறத நிப்பாட்டும். சினையாக ஆயிடுச்சு அப்படின்னா, சினையாக ஆகலைன்னா பால் கொடுத்துட்டு தான் இருக்கும். சினை ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஒரு மாதம் நல்லா பால் கொடுக்கும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியை வந்து உதச்சி தள்ளும், கிட்ட விடாது பால் கொடுக்க. இதுதான் அதுக்கான ஒரு விஷயம். ஒரு மாதம் நல்லா பால் கொடுக்கும், அப்புறம் பால் கொடுக்கறத நிப்பாட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா மடி வத்திடும், அதுக்கப்புறம் மடி கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கும். இதுதான் வந்து ஆடு வந்து சினை ஆயிடுச்சாங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு அறிகுறி. இப்போ தானே ஊசி போட்டிருக்கீங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். அது நிற்குமா நிற்காதா அப்படிங்கிறத நம்மளே முடிவு பண்ணக்கூடாது. இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா உங்களுக்கே வந்து ரீசன் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். குட்டிக்கு வந்து பால் கொடுக்கறத நிப்பாட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஆடு வந்து செனை நின்றுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேவா முத்துக்குமார் சகோ, புரிஞ்சுதா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். வீடியோ எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டதை மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், மற்றபடி எதுவுமே கிடையாது. இது வந்து முத்துக்குமார் சகோவுக்கு மட்டும் கிடையாது இந்த வீடியோ, எல்லாருக்குமே பொது தான். அதனால் புதுசாக பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆடுகள் பற்றி கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இது வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you, thank you for வாட்சிங்.